அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்துல எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இந்த நாள்ல எந்த விஷயத்தை நீங்க செய்யணும், எந்த விஷயத்தை சுத்தமா செய்யவே கூடாது, இதோட நாம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், இதோட இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும், அதற்கான வழிமுறை என்ன, எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் சிம்மத்திற்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, எல்லா வெள்ளிக்கிழமையுமே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாள் தான், பெண் தெய்வ வழிபாட்டுக்கு சிறப்பான நாள் தான். எந்த நாள் நம்ம வந்து கோயிலுக்கு போறோமோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைல ஏதாவது ஒரு வகையில ஒரு கோயிலுக்கு போகணும்னு நம்ம மனசு வந்து ஏங்கும். அந்த வகையில ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப சிறப்பு. பால் அபிஷேகமும் கூழ் ஊத்துறதும் பண்டிகை எடுக்கிறதும் திருவிழாக்களும் சொல்ல போனாக்கா சுத்து வட்டாரத்துல எல்லா கிராமங்கள்லயுமே அம்மனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க, நம்முடைய காவல் தெய்வங்களுக்கு. ஓகேவா? சோ இப்படி இருக்கையில ஆடி மாத வெள்ளிக்கிழமைங்கிறது விசேஷமானது. இதுல பௌர்ணமியும் சேர்ந்து வந்தா எந்த அளவுக்கு சிறப்புங்கிறது உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? சோ இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும் அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பொதுவா பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் போறதுதான் சிறப்பு இல்லையா? ஆனா ஏன் கிரிவலம் போகணும் பௌர்ணமி நாட்கள்ல? ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாம் இல்ல? காரணம், எல்லாரும் போறாங்கிறத போகாதீங்க, இது தெரிஞ்சுக்கிட்டு போங்க. பௌர்ணமி தினத்துலதான் மலைகள் மீது பிரபஞ்ச சக்தி அதிகமா இருக்கும். பிரபஞ்ச சக்திங்கிறது நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி. சோ அப்படி பௌர்ணமி நாட்கள்ல நம்ம கிரிவலம் வர்றது, விரதம் மேற்கொள்றது எல்லாமே நம்முடைய மனசை வந்து தூய்மைப்படுத்தும். அதோட அந்த முழு நிலவுடைய பிரகாச ஒளி நம்ம மனசுக்கு ஒளி தர மாதிரியே நம்ம வாழ்க்கையுமே நல்ல குளுமையான வெளிச்சத்தோட பிரகாசிக்கும். இதோட நான் கோயிலுக்கெல்லாம் போகலாமா, வீட்டுல இருந்து தான் நான் விரதம் கடைபிடிக்க போறேன் அப்படின்னா வீட்டுல விளக்கேத்தி வச்சு இந்த பௌர்ணமி நாட்கள்ல உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில சகல வளங்களும் பெற முடியும். இது வந்து சிறப்பான விஷயம். இதுல இந்த ஆடி மாதம் வரக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இது வந்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு உங்க குலதெய்வத்துக்கான பூஜைகளை செய்து நெய்வேத்தியமா எதை வைக்கணும் தெரியுமா? சாதத்தோட வாழைப்பழத்தை கலந்து நீங்க நெய்வேத்தியமா படைச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா சகல யோகங்களும் உங்களை வந்து சேரும்.
இதோட நார்த் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பௌர்ணமி நாள்ல தான் அவங்க ஸ்ரீ சாவித்ரி விரதம், இதோட கோபத்ம விரதம், இந்த இரண்டு விரதத்தும் அவங்க வந்து கடைபிடிப்பாங்க. அதோட சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சைடு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா நம்மளுடைய ஸ்டைல்ல நான் சொல்றேன், பௌர்ணமி நாள்ல வீட்லயே ஒரு குலதெய்வத்துக்கு வழிபாடு வைங்க. உங்களால போக முடிஞ்சா கிரிவலம் போறது ரொம்ப சிறப்பு. நம்ம இப்போ ஒரு கஷ்ட காலங்க, ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு தைரியம் இல்லாம போறதுக்கு காரணம் என்ன? நம்ம மனசு வந்து பாத்தீங்கன்னா குழப்பத்துல இருக்கிறது, மனசு வந்து பாத்தீங்கன்னா கோழையா இருக்கிறது. சோ மனசு தெளிவா இருக்கு, தீர்க்கமான முடிவெடுக்க முடியுது, சிந்தனை தெளிவா இருக்கு அப்படின்னாக்க எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவா அந்த மனசுங்கிற ஒரு விஷயம் தான் வந்து நிக்குது. உடல் ஆரோக்கியமா இருந்தாலே மனசு சோர்வா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது. சோ அதை வந்துட்டு வலுப்படுத்தவும் தெளிவை கொடுக்கவும் நமக்கு இந்த பௌர்ணமி வழிபாடு ஒரு உத்தமமான விஷயம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க சயின்ஸா எடுத்துக்கிட்டாக்கா சயின்ஸ், ஆன்மீகமா எடுத்துக்கிட்டாக்கா ஆன்மீகம். இதோட பௌர்ணமி நாள்ல இந்த நன்னாள்ல அம்பிகைக்கு வழிபாடு செய்யறது சிறப்பு. நெய் தீபம் ஏற்றி குங்குமத்தால அர்ச்சனை செய்துட்டு வந்தீங்கன்னா குடும்ப நலன் அதிகமாகும், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாமே பெருகும். ஓகேங்களா? இதோட சந்திர பகவானுக்கு காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யறது, சந்திர பகவானை வழிபாடு செய்யறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி, மனநிறைவு கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், செல்வ வளமும் பெருகும். ஒரு மாதிரி குழப்பமா இருக்கேம்மா, குலதெய்வ வழிபாடு செய்யறதா, இல்ல சிவபெருமான வழிபாடு செய்யறதா, இல்ல கிரிவலம் போறதா, இல்ல என்னதான் பண்ணட்டும் கொஞ்சம் சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்மன் வழிபாடு சிறப்பு, சிவபெருமானுடைய வழிபாடு சிறப்பு. ஏன்னா சிவனும் சக்தியும் சேர்ந்து இருந்தா மட்டும்தான் நமக்கு ஒரு தெம்பே கிடைக்கும். ஸோ இந்த இரண்டு தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். இதோட அவங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். மேலும் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கட்டாயம் உங்களால முடிஞ்ச அந்த ஆடி வெள்ளிக்கிழமையில அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து கூழ் படைத்து வழிபாடு செய்யறது உங்க குடும்பத்துடைய ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும், குடும்பத்துடைய செல்வம், செல்வாக்கு, அருமை பெருமைகளை மேம்படுத்துவதற்கும் வழிகாட்டும். வீட்டுல வந்து திருமணம் வந்து தடைப்பட்டு போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, தொழில் நஷ்டம், சொத்து பிரச்சனை இருக்கு, வீட்டுல வந்து யாரும் சொல் பேச்சு கேட்கறதில்ல, வீட்டுல ஒத்துமை இல்ல, சொந்த பந்தங்கள்கிட்டலாம் சண்டை, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வெள்ளிக்கிழமையில பௌர்ணமியோட சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த நன்னாள்ல அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபாடு செய்வதனால அந்த அம்பிகையே உங்க வீட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனையும் சரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்பிக்கையோட இன்னைக்கு இதை செஞ்சு பாருங்க. நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சோ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? தகதகன்னு எரியக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா இருக்கும். குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அந்யோன்யம் அதிகமாகும்.
குறிப்பா இந்த நாள்ல வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. இல்ல நான் போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா திட்டமிடுதல் முக்கியம். அதோட நம்ம எந்த காரியத்துக்காக போறோம், போனா அந்த வேலை நடக்குமா, இந்த மாதிரி எல்லா விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோட உடைய உடைமைகளையும் பத்திரமா பார்த்துக்கிட்டு யாரையும் நம்பாம உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அது போல திட்டமிட்டு போயிட்டு வாங்க. அதே போல வெளியூர் பயணம் போகிறதுக்கு முன்னாடி உடைய குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடை வச்சுட்டு போயிட்டு வாங்க. நல்லபடியா நான் போயிட்டு வந்தேன்னா ஏதாவது ஒரு வேண்டுதலை வந்து நான் நிறைவேத்துறேன், ஒரு சூடம் ஏத்துறேன், இல்ல ஏதோ பொங்கல் வைக்கிறேன், இந்த மாதிரி வேண்டிக்கோங்க. சரிங்களா? இதோட தந்தை வழியில சிம்மராசிகளுக்கு சில செலவுகள் ஏற்படக்கூடும். அதே போல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு இன்னைக்கு துணிச்சலா எடுக்கலாம். ஏன்னா நேரம் காலம் சாதகமா இருக்கு. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்க நினைச்சதை விட கூடுதலாவே கிடைக்கும், பயப்பட வேணாம். ஆனாலும் பங்குதாரர் இருக்காங்க இல்லையா, இந்த கூட்டு தொழில் செய்யறீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் சில சங்கடம் வந்து பங்குதாரர்களால ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, பொறுமையை கடைபிடிங்க. பேச்சுல இனிமையான வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்தணும். இதோட உங்ககிட்ட வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா பணியாட்கள், அவங்க கிட்ட ஒத்துழைப்பு நல்லா இருக்கு. இதனால வந்துட்டு தொழில் வளர்ச்சி பெறும். இதை அடுத்து புதிய சிந்தனைகள் மனசுல தோன்றும். பிள்ளைங்களுக்காக அவங்களுடைய வருங்காலத்துக்காக ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க, அந்த ஒரு திட்டத்தை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. அதே போல ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டு சேமிக்க தொடங்குவீங்க. புதிய தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி வந்து தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ ஒரு வேலையில இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாங்க. பொதுவா சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு புதுமை படைக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதோட கொடுக்கல் வாங்கல் சீராகும். குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. இதோட உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது பல மடங்கு விரிவாகும். அதற்கேற்ற சூழ்நிலை இருக்கு, அதை கரெக்டா பயன்படுத்திக்கிறது நல்லது. இதோட ஒரு சிலருக்கு வாகன செலவு இன்னைக்கு வருங்க. அதனால வீட்டை விட்டு வெளியே போறதுக்கு முன்னாடியே வாகனத்தை செக் பண்ணிக்கோங்க. மேலும் குடும்பத்துல விருந்தினருடைய வருகை ஏற்படும். இன்னைக்கு வந்து மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். உத்தியோகத்துல பதவி உயர்வு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி சந்தோஷம் உண்டாகும். பண யோகம் இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியாக வேலையை திருப்திகரமா செஞ்சு முடிப்பீங்க. அது பணியிட சூழலே உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்லூரி படிக்கிறீங்களோ, ஸ்கூல் படிக்கிறீங்களோ, இல்ல பிஹெச்டி பண்றீங்களோ, ஏதாவது ஒரு வகையில கல்வியை தொட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாள் வந்துட்டு சிறப்பான நாள்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் திட்டமிடல் வெற்றி அளிக்கும். மாணவர்களை வந்து படிப்புல மனசை செலுத்துங்க. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துக்குமே இடம் கொடுத்துறாதீங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு செய்யலாமா? தாராளமா செய்யலாம். உறவுக்காரர்கள் மூலமே நன்மை உண்டு. பணவரவுக்கு போல ஒரு சிலருக்கு அதற்கேற்ற செலவும் கூடவே வரும். ஆனா அந்த செலவு சுப செலவு. பெண்களுக்கு கல்யாணம் தொடர்பான சந்திப்பு ஏற்படும். மாணவர்கள் தான் தேர்வுல வெற்றி பெறுவீங்க. புதிய நபர்களுடைய தொடர்பு ஏற்படும். வீட்டு வேலைகள்லாம் வந்து ஆர்வமா செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்திலுமே மகிழ்ச்சி நிலவுங்க. பண வரவுங்கிறது நிலைச்சு நிற்கும். தொழில்ல புதிய வாய்ப்புகள் உங்க வீட்டு கதவை தட்டும். வீட்டுல அமைதி நிலவும். பெண்களுக்கு ஆதாயம் இருக்கு. மொத்தத்துல இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
பெண்கள்லாம் அழகு சார்ந்த பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. வீட்டுல வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. நிதானமா செயல்படுங்க. வியாபாரத்துல லாபம் இருக்கு, உத்தியோகத்துல நன்மை இருக்கு. வீடு தொடர்பான திட்டமிடுதல்லாம் வெற்றி பெறும். நண்பர்கள்கிட்ட நல்லிணக்கம் உண்டு. குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி அதிகமாகும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு அரசியல் தொடர்பாக நல்ல நன்மைகளை அடைவீங்க. தொழில பழைய நஷ்டத்தை இன்னைக்கு ஈடு கட்டிடுவீங்க. ஒட்டுமொத்தமா பெண்களுக்கு இன்னைக்கு வந்து மதிப்பு அதிகமாகுங்க. தொழிலுமே நீங்க எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைகூடி வரும். குடும்ப வாழ்க்கையிலே தம்பதிகளா இருக்கீங்க இல்லையா, நீங்களா உங்களுக்குள்ள சின்னதா மன வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால எதை பேசினாலும் சரி யோசிச்சு பேசுறது ரொம்ப அவசியம். அடுத்த ஆன்மீகத்தை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாள் பிரார்த்தனை இன்னைக்கு நிறைவேற்றுவீங்க. இன்னும் ஒரு சில விஷயங்களை சொன்னா, மனைவி மக்களுடைய உடல் நல அக்கறை தேவை. பெரியவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் கட்டுக்கடங்காமல் கூட போகும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை. இன்னைக்கு செலவு இருக்கு, சுப செலவுன்னு சொல்லிட்டேன். அந்த சுப செலவுகளை வந்து நீங்க பார்த்து செய்யறது தான். ஸோ திட்டமிடல் முக்கியம். காரியங்கள்ல வெற்றி குவியும். அரசாங்க வகையில ஆதரவு கிடைக்கும். கல்வியில தேர்ச்சி உண்டு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். அதிகாரமிக்க பதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணமே பல வழிகள்ல உங்களுக்கு ஏற்படும். எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். நல்ல ஆரோக்கியம், நண்பர்களுடைய சந்திப்பு, வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், ஒட்டு மொத்தமா சிறப்பு. ஓகேங்களா? இதோட தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகுது. எதிர்பார்த்த சில வரவுகளால திருப்தி உண்டாகுது. புதிய முயற்சிகள் வெற்றிகரமா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகுது. அதிகாரிகளால அனுகூலம் உண்டாகுது. தொழில் வளர்ச்சிக்கான முயற்சிகள்ல ஆதரவு கிடைக்கும். ஓகேங்களா? சோ விவசாய பணிகளுமே இன்னைக்கு சிறப்பா நடக்கும். எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் சிம்மத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நாள். மனசுக்கு நிறைவை தரக்கூடிய நாள், அனுகூலத்தை தரக்கூடிய நாள், ஆதரவை தரக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். கூடவே இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் சிவப்பு நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இவங்க மூணு பேரையும் நம்ம என்ன சொல்லுவோம்? புத்தாம் பொதுவா சிம்ம ராசின்னு சொல்லுவோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு ஆதாயத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாவும் அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு சாதகமான நாள் தான். அடுத்த பூர நட்சத்திரம் அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும். இது மட்டும் இல்லாம எந்த விஷயத்தை நீங்க செய்தாலும் சரி கவனமா செய்யணும். முன்னேற்றம் உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். இதையடுத்து ஒரு வார்த்தையில சொல்றேன், ஒரு வரியில சொன்ன வெற்றிகரமான நாள்னு சொல்லி முடிக்கலாம். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாள். புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. உறவுகளால ஆதாயம் உண்டாகுது. இதையடுத்து பிற்பகலுக்கு மேல தந்தை வழியில காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. கூடுதலா சொல்லணும்னா, குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நாள் எல்லா விதங்கள்லுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம்.
ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமைய அந்த தெய்வங்களுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். நீங்களுமே எந்த ஒரு குறைவும் இல்லாம நீண்ட ஆயுளோட, தேக ஆரோக்கியத்தோட, நல்ல செல்வ செழிப்போட, பேரும் புகழுமாக வாழ வாழ்த்துக்களுங்க. இதோட எப்பவும் போல ஒரு ரிக்வஸ்ட் தான், உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய வேண்டுதல் இது எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நாங்க அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல இது எல்லாத்துக்கும் சேர்த்து வழிபாடு நம்ம செஞ்சுக்கலாம். இதோட உங்களுடைய குலதெய்வத்துடைய பெயரையும் குறிப்பிட மறந்துடாதீங்க. ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவனின் மீதும் எங்கள் மீதும் நம்பிக்கை கொண்ட அன்பு சொந்தங்களாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஒரு நாளும் உங்களுக்காக நாங்க வேண்டாம இருந்ததில்லை. பொத்தாம் பொதுவா சிம்ம ராசின்னு நாங்க வழிபாடு செய்வோம். இதுல குறிப்பிட்டு சொன்னாக்க அதற்கும் சேர்த்து நம்ம கோயிலுக்கு போனாக்க நம்ம சொல்றோம் இல்லைங்களா, பேரு நட்சத்திரம் சொல்றீங்களா, அதே மாதிரிதாங்க. புரியுதுங்களா? நம்பிக்கை இருந்தா திரும்ப சொல்றேன், பதிவிடுங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே, உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே கூடிய விரைவில் கைக்கூடி வர்றதுக்கு நாங்க துணை நிற்கிறோம். வாழ்த்துக்கள்ங்க.